கருப்பணசாமி ஒன்று, மூணுராம் பெருமாள் ஒன்று, சுத்தசாமி ஒன்று, மொத்தம் 3 சாமி இருக்குதுயா.
ஆமாம் சாமி.
சரியா? மொத்தம் 3 சாமி உன்னோட வகையில இருக்குது. சரியா? நீ கேட்க வந்து தெய்வத்துக்காண்டி கேட்க வந்த புள்ளடா.
ஆமாம்.
சரியா? எனக்கு தெய்வத்துக்கு ஒரு உத்தரவு, வாப்புட்டுக்கு ஒரு உத்தரவு ஒன்று கேட்க வந்த புள்ள உண்டாப்பா.
ம். ஆமாம்.
அதே மாதிரி குடும்பத்தை கஷ்டத்துக்காண்டி கேட்க வந்த புள்ள, எனக்கு தெய்வம் ஒரு நாக்குல நின்று பேசணும்னு கேட்க வந்தேன்.
ஆமாம். ஆமாம்.
அதே மாதிரி என் வாக்கிட்ட அவுத்து கொடு சாமி, அதே மாதிரி என் குடும்பத்துல கஷ்டத்தை கொஞ்சம் தீர்த்து கொடு சாமின்னு வந்த புள்ள.
ஆமாம்.
சரியா? உனக்கு ரெண்டையும் நான் சுத்தம் பண்ணி தரேன்டா. அதே மாதிரி தெய்வத்தையும் கூட அனுப்பி தரேன்.
ஆமாம். ஆ.
சரியா? அதே மாதிரி நீ எங்க போனாலும் இடத்துல சிக்கல், தொழில் பிரச்சனை இருக்குது.
ஆமாம்.
சரியா? அந்த தொழில் பிரச்சனை உனக்கு கஷ்டத்தை இல்லாம காப்பாத்தி கொடுத்தரேன்.
ஆ.
யாரும் உங்ககிட்ட இடைஞ்சல் வராம நான் நிப்பாட்டி கொடுத்தரேன்டா. சரியா?
தொழில் ஏன் இப்போ ஒரு கொஞ்ச நாளாகவே வரல?
நான் தான் சொல்றேன் கேட்டுக்கடா. உனக்கு அந்த முடக்கம் போட்டதெல்லாம் கஷ்டகாலம் கொடுத்துருச்சு. என் வாசம் வந்துட்டு போறீங்களடா.
ஆமாம்.
சரியா? எண்ணி ஒரு 23 நாள்ல உனக்கு இந்த தொழிலை நான் நிரந்தரமா உட்கார வச்சுட்டான்டா.
ஆ. ஆமாம்.
கை காட்டு. கொஞ்சம் எட்டி கூச்சங்கண்ணு, அந்த மாயவன் ஒண்ணுப்பா, அண்ணன் கருப்பன் ரெண்டுப்பா. ஐயா, தெய்வத்துக்காண்டி கேட்க வந்த புள்ள. சரியா? ரொம்ப கொஞ்சம் கட்டி போட்டு கிடக்குது உன்னோட தெய்வம். சரியா? சரியா? அந்த தெய்வத்துக்காண்டி நினைச்சு வந்த புள்ள, அதே மாதிரி குடும்பத்துக்காண்டி ஒண்ணு நினைச்சு வந்த புள்ள, பெத்த பிள்ளைங்களுக்காண்டி ஒண்ணு நினைச்சு வந்திருக்கிற.
ஆமாம்.
சரியா? அதே மாதிரி என் குடும்ப கஷ்டத்துக்காண்டி கேட்க வந்தேன். மொத்தம் 3 நினைச்சு வந்திருக்கடா.
ஆமாம் சாமி.
சரியா? என் குடும்பத்தை நல்லபடியா ஆக்கி தரணும், என் தெய்வத்தை கொஞ்சம் அவுத்து கொடுக்கணும்னு கேட்டேன்.
ஆமாம்.
சரியா?
ஆமாம்.
டேய், உன் வீட்டுல சனி முனையில ஒரு சவணம் பேசி இருந்தது, இப்ப பேசுறது இல்ல. சரியா? சவணமெல்லாம் அமுந்து போயிருச்சு. சரியா? கொஞ்சம் ஆளுங்க சதினால கொஞ்சம் மாறாட்டத்தில் இருக்கிறா. சரியா? அது மாறாட்டத்தை அவுத்து கொடுத்து, சரியா? அதே மாதிரி நீ செய்யற தொழிலையும் காப்பாத்தி கொடுத்து, சரியா? அதே மாதிரி உன் குடும்பத்துல பெத்த பிள்ளைங்களையும் கரை சேர்த்து தரேன்டா. சரியா? அதே மாதிரி கொஞ்சம் இடைஞ்சல் சிக்கல் இருக்குடா, கொஞ்சம் ஏவல் கோளாறு கொஞ்சம் இருக்குதுடா. சரியா? பரமேஸ்வரியன் அண்ணன் கருப்பனாரும். ஐயா, அரசனுக்கும் கேட்க வந்த, குடும்பத்துக்காண்டி கேட்க வந்த புள்ள உண்டா இல்லையாப்பா? சரியா? என் குடும்பத்துல என் கஷ்டம் எப்படி இருக்குது, ஏன் வருமானத்தினால கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு கேட்க வந்த புள்ள. சரியா? எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் வீட்டுலயும் இருக்காதியா, குடும்பத்திலயும் கொஞ்சம் சிக்கல் பிரச்சனையா இருக்குதுப்பா. சரியா? அதை சரி பண்ணி கொடுக்கணும்னு கேட்க வந்த புள்ள உண்டா இல்லையாம்மா? சரியா? அதே மாதிரி தொழிலுக்கும் கேட்க வந்தேன். சரியா? தொழிலுக்கு, அரசனோட தொழிலுக்கும் கேட்க வந்தேன். என் குடும்பத்துல ஏன் இப்படி பிரிவினையா கிடக்குது, ஏன் சிக்கலா இருக்குன்னு கேட்க வந்தப்ப உண்டா இல்லையாம்மா? சரியா? உன் குடும்பத்தை நல்லபடியா வழிகாட்டி கொடுத்தரேன். அதே மாதிரி உன் குடும்பத்திலையும் சொல்றேன் கேட்டுக்க, தெய்வத்துக்கு குறைபாடு இல்லை, இருந்தாலும் வீட்டுல கொஞ்சம் மனசு தாமதம் மட்டும் தான் இருக்குது. சரியா? அதையும் சரி பண்ணி கொடுத்து உன் குடும்பத்தை நல்லபடியா வாழ வச்சு தரேம்மா. சரியா? எந்த ஒரு இடைஞ்சல் வரும், அதே மாதிரி பிள்ளைங்களுக்கும் நல்ல வழி வெட்டி தரேன். கிட்ட வாங்கம்மா.